ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் தான் உங்கள் thiruppulani paiyan. இன்றைக்கி நம்ம எதை பற்றி பார்க்க போகிறேன்னு கேட்டேன்னா, நம்ம நான் நாகர்கோவில் வந்தாச்சு. நாகர்கோவில் வந்து நாகர்கோவிலேருந்து அருமநல்லூர்னு சொல்லிட்டு ஒரு கிராமத்துக்கு, அழகான கிராமத்துக்கு வந்தாச்சு. காலையிலே நாங்கள் வந்துட்டோம். வந்து கொஞ்சம் நேரம் ரெஸ்ட் எடுத்துகிட்டு இப்போ குளிக்க போகிறோம். இங்கே வந்து நம்ம சொல்லுவோம்ல கம்மாயின்னு, ஆனால் இங்கே கம்மாயே கிடையாது, ஆறு. வந்த அடுத்து நாங்கள் மொதல் கோயில் பார்த்தோம்னா அருள்மிகு ஸ்ரீ முனீஸ்வர முத்தீஸ்வர முத்தராம திருக்கோயில் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கோயில் இருக்குது. அந்த கோயிலை தான் நம்ம ஃபஸ்ட் டைம் பார்த்துருக்கோம். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இதான் ஃப்ரெண்ட்ஸ் கோயில், முகப்பு நாகராஜ திருக்கோயில், அருமநல்லூர். ஆனால் கிராமத்துக்கும் அந்த இதுக்கு லொக்கேஷனுக்கு நல்லா இருக்குது ப்ரோ.
பாலத்துக்கிட்ட பொண்ணுண்ணா.
இதெல்லாம் பார்த்தீங்கன்னா நம்ம கிராமத்து அந்த ஊர் பக்கத்துலேயே மரங்கள் இருக்குது. இது என்ன மரம் சொல்லுவாங்க? தேக்கு மரம் சொல்லுவாங்க.
போன வாரம் நிறைய தண்ணி இருந்துச்சுடா, இப்போ கம்மியாக இருக்கு.
கம்மியாயிடுச்சு அது.
ஆனால் இது தேக்கு மரமா?
என்னடா?
இது இது தேக்கு மரமா?
இல்லைடா, ரப்பர்டா.
ஆ ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இது வந்து ஒரு லப்பர் மரம். பார்த்தா தெரியும் லப்பர் மரம்.
கொஞ்சம் வேப்பங்குச்சினா இல்லையா?
வேப்பங்குச்சி என்ன வேணும் உனக்கு? பேஸ்ட் ப்ரெஸ் வேணுமா?
ஃப்ரெண்ட்ஸ், அந்த தெரியுது பாருங்க, அது வந்து ஒரு பாலம், இரும்புல கட்டப்பட்ட பாலம். அதாவது அந்த பக்கத்துல இருந்து இந்த பக்கத்துக்கு வரக்கூடிய சந்திக்கும் இடம் வந்து பாலம் சொல்கிறாங்க. இரும்பு பாலம். இந்த இரும்பு பாலத்துக்கு கீழே தான் தண்ணியே ஓடுது. இந்த தண்ணியில் தான் நம்ம குளிக்க போகிறோம். அதுக்கு முன்னாடி வந்து இந்த இடத்த பார்த்தாலே தெரியும், நம்ம பசுமையாக இருக்குது. அதை சுற்றி பார்த்தாலே தெரியும், எந்த ஒரு வறட்சி இல்லாமல் நல்லா பச்சை பசேன்னு இருக்குது. முழுக்க முழுக்க நாங்கள் வந்து அந்த கிராமத்துக்குள்ளே தான் இருக்கோம். ஆனால் அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா தென்னை மரம், லப்பர் மரம், பாக்கு மரம், இப்படி சொல்லக்கூடிய ஏகப்பட்ட மரங்கள் வந்து இருக்குது. பார்த்தீங்கன்னா தெரியும், அந்த ரோடு வந்து பக்கத்தில் வந்து அங்கிட்டு ஒரு கிராமம், இங்கிட்டு ஒரு கிராமம். இந்த ரெண்டு கிராமத்துக்கு இணைக்கும் வகையில் தான் அந்த பாலம் வந்து தயாரித்து வச்சுருக்காங்க. இந்த பாலத்தில் வந்து நடந்து போகிறாங்க, இரண்டு சக்கர வாகனங்கள் வருது. இப்படி வந்து இந்த கிராமத்துக்கும் இந்த கிராமத்துக்கும் இடையில கீழ்ப்பட்ட பகுதியில் ஓடக்கூடிய தண்ணீரில் தான் நம்ம இப்போ குளிக்கவே போகிறோம்.
பாபா.
நம்ம ராம்நாட்டில் வந்து நல்லா கம்மாயாக இருக்குது. இங்கே வந்து எப்படின்னா ஆறுன்னு சொல்கிறாங்க. அந்த ஆறில் தான் நம்ம குளிக்க போகிறோம் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம உள்ளேக்கு இறங்கிட்டு உள்ளே போய் பார்த்துட்டு போக, அந்த பாருங்களா வண்டி ஓடுது. அந்த இரண்டு சக்கர வாகனம் அந்த பகுதியில் போகுது. ஃப்ரெண்ட்ஸ், குளிக்க போகிறோம். நம்ம ஊர் கம்மாயில் குளித்தது. இன்னைக்கு வந்து நாகர்கோவில் தண்ணி வந்து எப்படி இருக்குது பாருங்க மக்களே, பாருங்க. அப்படி தண்ணி அப்படியே பாருங்க, தண்ணி அப்படியே அப்படியே குடி தண்ணி மாதிரி இருக்குது. அதை அப்படியே குளிக்க வேற சொல்லலாம்.
அப்பா போங்க,
நல்லா இருக்குல்ல?
அருமையா இருக்கு.
அருமையாக இருக்கு. எப்படி தான் கிராமத்துல இருந்து நகரத்தில் போய் வாழ்கிறாலே தெரியலை. அப்படி ஒரு தண்ணி, அப்படி ஒரு சுவை.
இது என்ன சொல்கிறாங்க தெரியுமாடா?
உங்களை குட்டி காமிக்கிறோம்.
நாங்கள் அப்படி இல்லை, தண்ணி வந்து
ஆக்சுவலாக என்னன்னா தண்ணி
இது அவ்வளோ அழகா இருக்கு.
அங்கேருந்து வருது, வந்து இப்படி ஓடுது.
இது ஓடுற தண்ணி சூப்பரா இருக்கு.
இது வந்து எங்கே போகுதுன்னு யாருக்குமே
இது டேரெக்டாக மலையில
மலையில இருந்து அப்படியே மூலிகை தண்ணியா இருக்கும்.
தெரியலை. ஆனால் எல்லா கிராமத்துக்கும் இந்த தண்ணி போகுதுன்னு எனக்கு தெரியுது போல.
இது வந்து தண்ணி வந்து மூலிகை.
என்ன கோச்?
இது வந்து நம்ம ஊரை பொறுத்தளவு இன்னொரு விஷயம் என்ன தெரியுமா?
ஃப்ரெண்ட்ஸ், அவங்க எங்கள் கோச்சு அந்த குளிக்கிறானா அவன் வந்து என் தம்பி.
தண்ணி பார்த்தீங்கன்னா வெளியூரில் கண்ணு வலிக்கும்,
ஆ
அருமையாக இருக்கு மாப்பிள்ள.
தண்ணியில்
மாப்பிள்ள எங்கே இருக்க இவ்வளோ நாளாக எங்கே இருந்த மாப்பிள்ள?
தண்ணி
இப் செம்மையாக இருக்கு.
அந்த டேஸ்ட் அப்படியே இருக்கு.
இதுதான் இந்த தண்ணி. இங்கேருந்து அடுத்த கிராமத்துக்கு இந்த தண்ணி அப்படியே போகுது, அப்படியே வரிசையாக போகுது.
கன்னியாகுமரிக்கு போய் வலிக்குன்னு போகிற தெரியுமா?
அண்ணே, இது இங்கேருந்து எங்கேருந்து வருது? நம்ம மலையில இருந்தா
ஆமாம், இது மலையிலேருந்து வரும்டா டேரெக்டாக.
ஏ அண்ணன் என்ன பண்ண கோச்சின்னு கூப்பிட்டு
இல்லை இல்லை, நீ எப்படி வேணாலும் கூப்பிடு, நீ வாடா போடானாலும் கூப்பிடு. இது இது மலை மலையிலேருந்து வரும்டா தண்ணி.
கோச் மலை. இது அடுத்த கிராமத்துக்கு இந்த தண்ணி போகுது.
இது அப்படியே போகும், அடுத்த கிராமம் அப்படியே போகும். ஏன் நம்ம என்ன போட்டு விட்ருவாங்களா
அதாவது கோச் சொல்கிறாங்க, நம்ம மலையிலேருந்து இந்த தண்ணி வருது.
இல்ல இல்ல, அங்க கேட்டுட்டு அப்படியே போறாங்க.
இந்த தண்ணி இங்கேருந்து வந்து இப்போ எங்கே நாங்கள் குளிக்கிறோமா, நாங்கள் குளித்தது போக அப்படியே தண்ணி அடுத்த கிராமத்துக்கு போகுது,
நீ சேனலில்
ஆ சேனல் போட்டு
அப்படியே வரிசையாக போகுது. இப்படியே போனோம்னா நம்ம ராமேஸ்வரத்துக்கு கூட இந்த தண்ணியில் போயிடலாம். இந்த தண்ணி கடைசியில் எங்கே போகுதுன்னா நம்ம ராமேஸ்வரம் கடலுக்கு தான் போகுது. கன்னியாகுமரியில் ஆரம்பித்த தண்ணி எங்கே போகுதுன்னா கடைசியில் நம்ம ராமேஸ்வரத்துக்கு தான் போகுது.
உனக்கு ஒன்று
நம்ம இதுலேயே ட்ராவல் பண்ணால் ஒரு படகை வாங்கி இதுலேயே விட்டோம்னா நேராக ராமேஸ்வரத்துக்கு போய் அடிச்சிடலாம். அடிச்சு பிடிச்சி ஒரு ரெண்டு நாளில் போய் சேர்ந்துடலாம். அதுக்கு இடையில சாப்பாடு வழியை தான் நம்ம பார்க்க வேண்டியது இருக்குது.
இருக்குது.
சரி.
தாண்டி பற்றியா சேரப்பட்டு ஏதாவது ஒரு பிளான் பண்ணி
ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து நான் அந்த தண்ணியில் வந்து நான் பல் விளக்க போகிறேன்.
நாளைக்கு அவார்டு கொடுக்குற மாதிரி கூட பிளான் பண்ணி சரியா?
ஃப்ரெண்ட்ஸ், நம்ம ஊர் கம்மாயில் பல் விளக்குனதோட இந்த ஊர் க த கம்மாயில் வந்து தண்ணியில் வந்து நாங்கள் பல் விளக்க போகிறோம்.
ஏன்னா டூரிசம் ஒரு அவார்டு நடத்துகிறாங்க வந்து கவர்மெண்ட் வழங்கினா கொஞ்சம் நல்லா இருக்கும்.
அப்படி ஃப்ரெஷ்ஷாக நனைச்சிக்கிறணும், அப்படி எடுத்து வாயில் வைக்கணும்.
இப்போ என்னென்னா ஃபாரினில் ஒரு டிஸ்ட்ரிக்ட் ஃபண்டிங் ஒன்று இருக்குடா. அதை வந்து நான் இது பண்ணி நான் கேட்குறேன் டிஸ்ட்ரிக்ட். அன்னைக்கு நான் உனக்கு வீடியோ கால் பண்ணேன்ல, அன்னைக்கு குரூப் கால் பண்ணலடா.
ஃப்ரெண்ட்ஸ், இந்த மூலிகை தண்ணியில் தான் குளித்தேன்.
அன்னைக்கு தான் துறப்பானே வரவே இல்லை.
எனக்கு அங்கேருந்து வரும்போது காய்ச்சலோடு வந்தேன். குளித்து முடித்தோடனே அந்த காய்ச்சல் பறந்து
நீ வர மாட்டேன்னு சொன்னாலும் சரி
ஆ சொல்லியிருந்தாங்களா வரேன்னு.
போச்சு.
நான்.